இனிய மாணவ செல்வர்களே, 10ஆம் வகுப்பில் உள்ள தமிழ் பாடத்தில் அமைந்திருக்கிற இலக்கணங்களை குறித்து நாம் இப்பொழுது சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். இப்பொழுது உங்களுக்கு இந்த தொகைநிலை தொடர்கள் என்ற தலைப்பிலான சிந்தனைகளை நாம் சிந்திக்க முற்படுகிறேன். அருமையான இலக்கணம். தொடர்கள் என்று சொன்னால் ஒரு சொல் அல்ல, தொடர்வண்டி என்பது போல 2 சொற்கள், 3 சொற்கள், 4 சொற்கள் என்று தொடர்ந்து சொற்கள் வருகிற பொழுது அதை தொடர்கள் என்று சொல்லுவார்கள். கண்ணன் வந்தான், 2 சொற்கள் தொடர்ந்து வந்திருக்கிறது. அதுபோல இவ்வாறு வருகின்ற தொகை நிலை தொடர்கள் என்பதில் அது என்ன தொகை என்று கேட்டால் தொக்கு இருப்பது. தொக்கு இருப்பது என்றால் மறைந்திருப்பது அர்த்தம். என்ன மறைந்திருப்பது என்ற கேள்விக்கு விடை காண்பதுதான் இந்த இலக்கணம். வேற்றுமை உருபுகள் என்பன மறைந்து வந்தால் வேற்றுமை தொகைன்னு பேர். இப்ப வேற்றுமை உருபுகள் என்ற பட்டியலை பார்த்தா இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ, மூன்றாம் வேற்றுமை உருபு ஆல், நான்காம் வேற்றுமை உருபு கு, ஐந்தாம் வேற்றுமை உருபு இன், ஆறாம் வேற்றுமை உருபு அது, ஏழாம் வேற்றுமை உருபு கண். இந்த உருபுகள் உருபுகள்னு பேர். இவைகள் மறைந்து வந்தா அது வேற்றுமை தொகை என்று நாம் இலக்கணத்தில் சொல்லுகிறோம். உங்க பாட புத்தகத்துல வேற்றுமை தொகைக்கு ஒரு அருமையான உதாரணம் சொல்லி இருக்கிறாங்க. கரும்பு தின்றான். கரும்பு தின்றான் என்ற சொல்ல பார்த்தா, தொடர பார்த்தா கரும்புன்னு ஒரு சொல்லும் தின்றான்ங்கிற ஒரு சொல்லும் சேர்ந்து இருப்பதற்கு தொடர்னு பேர், தொடர்மொழின்னு பேர். இதுல இடையில கரும்பை தின்றான் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேணும். அந்த கரும்பு என்ற சொல்லோட இரண்டாம் வேற்று உருவாய் இருக்கிற ஐ உருவு சேர்த்தோம்னாதான் வாக்கியம் முழுமை பெறுகிறது. அப்ப இங்க ஐ உருவு எங்க இருக்குது? மறைந்து இருக்குது, தொக்கு இருக்கிறது. அதனால இதை இரண்டாம் வேற்றுமை தொகை, வேற்றுமை தொகை என்று முன்னோர்கள் அருமையாக குறித்தார்கள். இந்த வேற்றுமை தொகைக்கு இன்னும் பல உதாரணங்கள் உங்க புத்தகம் சொல்லியிருக்கிறாங்க. மதுரை சென்றார். அது என்ன மதுரை சென்றார்னு கேட்டா, மதுரைங்கிற சொல்லும் சென்றார்ங்கிற சொல்லும் சேர்ந்து இங்க வாக்கியம் வந்திருக்குது தொடரா. மதுரைக்கு சென்றார், இதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய வாக்கியம். மதுரைக்கு என்று இங்க கூ உருவு சேர்ப்பதனால அந்த கூ உருவு மறைஞ்சி இருக்கிறது வேற்றுமை தொகை. கூ உருவு நான்காம் வேற்று உருவிலே பார்த்தோம். அப்ப மதுரைக்கு சென்றார் என்ற வாக்கியம் விரிவடைகிற பொழுது கூ உருவு விரிந்து வந்திருக்கிறது. அது விரிந்து வராத பொழுது வேற்றுமை தொகை என்ற கணக்கில் சேர்க்கப்படுகின்றது என்று நாம் பார்க்கிறோம். அடுத்தது உங்களுக்கு இன்னும் தெளிவான ஒரு உதாரணம் கொடுத்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் இதுல இருந்து கொஞ்சம் விளக்கமா, உருவும் பயனும் உடன்தொக்க தொகை.
அது என்ன சார் இப்பதானே சொன்னீங்க உருவு தொகை வேற்றுமை தொகைன்னு. அதுல ஒரு சின்ன ஒண்ணு கஷ்டம் இல்லை, உருவும் மறைஞ்சிருக்குது, அதுல இணைக்கின்ற இணைப்பு சொல்லு ஒண்ணு மறைஞ்சிருக்குது. உதாரணம் தேர்ப்பாகன், அது உங்க புத்தகத்துல இருக்க உதாரணம் தான். தேர்ப்பாகன் என்பதுல தேருங்கிற சொல்லும் பாகன்கிற சொல்லும் இணைஞ்சு வந்திருக்குது. தேரை ஓட்டுகின்ற பாகன், அது தேரை ஓட்டிய பாகன். இதுல என்ன ஒண்ணுன்னா, கரும்பு தின்றான்னு சொல்லும் போது கரும்பை தின்றான்னு பிரிச்சு விட்டோம், அங்க வேற ஒன்றும் சொல் சேர்க்கல. ஆனா இங்க தேர்ப்பாகன் என்பதுல தேரை என்ற ஐ உருவம் ஓட்டிய என்ற ஒரு புது சொல்லு சேர்த்துக்கிட்டோம் பாகன்கிறதுக்காக. அப்ப உருவும் பயனுக்குரிய ஒரு சொல்லும் சேர்த்து நாம் விரிப்பதனால இதுக்கு பேரு உருவும் பயனும் உடன்தொக்க தொகை என்று இலக்கணத்தில் குறிக்கிறார்கள். வேற ஒன்றும் கஷ்டம் இல்லை. தமிழ் தொண்டுன்னு சொன்னா தமிழுக்கு செய்யும் தொண்டு, அவ்வளவுதான். தமிழுக்கு நான்காம் வேற்று உருவு, செய்யும் அதுக்குரிய சொல்லு. அப்ப தமிழுக்கு கூவுருவம் செய்யுங்கிற அந்த பயனுக்குரிய சொல்லு சேர்த்து மறைந்திருப்பதற்கு பேர் உருவும் பயனும் உடன்தொக்க தொகை என்ற இலக்கணம். அடுத்து வினைத்தொகை. அருமையான இலக்கணம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. பொதுவாக வினை சொல்லுக்கு என்ன இலக்கணம் சொல்லுவோம்னா காலம் காட்டும்னு சொல்லுவோம், படிச்சிருக்கிறோம். அது இறந்த காலம்னு நிகழ்காலம்னு எதிர்காலம்னு மூன்று காலங்களை காட்டும்னு நம்ம முதலில் பார்த்துருக்கிறோம். இந்த மூன்று காலங்களும் மறைந்து இருக்கும்படியாக ஒரு சொல் வரும், ஒரு தொடர் வரும். உதாரணம் வீசு தென்றல். இது உங்க பாடத்தில் காட்டிருக்கிறாங்க. வீசு தென்றல்னா வீசிய தென்றல் இறந்த காலம், வீசுகின்ற தென்றல் நிகழ்காலம், வீசும் தென்றல் எதிர்காலம். அதே மாதிரி கொள்களிறு, கொன்ற களிறு, களிறுனா யானை, கொன்ற களிறு இறந்த காலம், கொல்கின்ற களிறு நிகழ்காலம், கொல்லும் களிறு எதிர்காலம். இது மாதிரி வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஊறுகாய், ஊறிய காய், ஊறுகின்ற காய், ஊறும் காய், இப்படி நல்ல உதாரணம் காட்டுவாங்க. அப்ப மூன்று காலங்களை குறிக்கக்கூடிய இலக்கண அமைப்பு மறைந்து வந்தா அதுக்கு பேர் வினைத்தொகை என்று நம்ம முன்னோர்கள் குறித்தார்கள் என்று பார்த்து கொள்ள வேணும். அடுத்தது பண்பு தொகை. இந்த பண்பு என்பதை ரெண்டா பிரிச்சுக்கணும். அது என்ன, வடிவம்ங்கிறது ஒரு பண்பு, நிறம்ங்கிறது ஒரு பண்பு. இப்ப வட்டம், சதுரம், செவ்வகம் இதெல்லாம் வடிவங்கள். சிவப்பு, கருப்பு, பச்சை இதெல்லாம் நிறங்கள். இந்த ரெண்டுக்கும் குறிக்கும்படியா பண்பு தொகை வரும். பண்பு தொகையில என்ன ஒரு குறிப்புன்னா, ஆகிய என்ற ஒரு சொல் நடுப்புற மறைஞ்சு வந்துடும். உதாரணம் பாருங்க, செங்காந்தள் உங்க உதாரணத்தில் இருக்கு. செம்மையாகிய காந்தள். காந்தள்னா ஒரு பூ, அது சிவப்பு நிறமா இருக்கும். செம்மையாகியன சிவப்பு நிறமாகிய, சிவப்பு நிறத்தை உடையங்கிற கருத்துல சிவப்பு நிறமாகிய காந்தள் மலர். அங்கு ஆகிய என்ற ஒரு மறைஞ்சதுல பண்பு தொகை. இதுல சிவப்புங்கிற நிறம் வந்திருப்பதற்கு நிறப்பண்பு தொகை. அடுத்தது வட்டத்தொட்டி, வட்டமாகிய தொட்டி. வட்டம்ங்கிறது ஒரு வடிவம். அங்கு ஆகிய எங்கு வட்டமாகிய தொட்டி, இது பண்பு தொகை. ஆகிய ஒரு மறைஞ்சு வந்திருக்கு. அடுத்து இருபெயருட்டு பண்பு தொகைன்னு இந்த பண்பு தொகையில கொஞ்சம் இன்னொரு இலக்கணம் சேர்த்திருக்கிறாங்க. ஒன்றும் சிரமம் இல்லை. இரண்டு பெயர் சொற்கள் சேர்ந்து வரும். எடுத்துக்காட்டு பாருங்க. மார்கழி திங்கள். மார்கழி என்பது ஒரு பெயர் சொல். திங்கள்னா மாதம், திங்கட்கிழமைன்னு அர்த்தம் இல்லை. திங்கள்னா மாதம். மார்கழி திங்கள், மார்கழி என்ற பெயர் சொல்லும் திங்கள் என்ற பெயர் சொல்லும் சேர்ந்து வந்திருக்குது. நடுப்பற ஆகிய என்ற ஒரு சொல் மறைஞ்சு பண்பூர் மறைஞ்சு வந்திருக்குது. மார்கழி ஆகிய திங்கள், மார்கழியாகிய மாதம்னு அர்த்தம். சாரைப்பாம்பு, அது உங்க உதாரணம். பாம்பு பல வகைப்படும். அதுல சாரையாகிய பாம்பு. இதுல இந்த உதாரணத்தில் என்ன பார்த்தீங்கன்னா, சாரைங்கிறதும் பெயர் சொல்லு, பாம்புங்கிறது பெயர் சொல்லு. இரண்டு பெயர் சொற்கள் இணைந்து வந்த நிலை இரு பெயரொட்டு பண்பு தொகை என்று இதுக்கு சரியான விளக்கம். அடுத்து ஓமத்தொகை. ஓமைத்தொகைன்னா ஓம உருவு. நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில நிறைய ஓமானம் பேசுறோம். நம்ம ஓமானம் பேசாத நாட்களே கிடையாது. நீ சாதாரண வீட்டில் உங்க அக்காவையோ அவங்க யாரையோ ஒருத்தர் பொண்ணு பார்க்க யாரோ வந்தாங்கன்னா பார்த்துட்டு போனவங்க என்ன சொல்லுவாங்க, போய் பொண்ணு எப்படி இருக்குதுன்னு கேட்டால் லட்சுமி மாதிரி இருக்கிறா, மகாலட்சுமி மாதிரி இருக்கிறா. மகாலட்சுமி மாதிரிங்கிறது ஓமானம். சரி, ஜீனி எப்படி இருக்குது? வெள்ளை வெளேன்னு நிலா மாதிரி இருக்குது. புள்ள பிறந்த பிள்ளையோட முகம் எப்படி இருக்குது? தாமரை மாதிரி இருக்குது. இப்படி சொல்றதெல்லாம் ஓமத்தொகை நிறைய இன்னைக்கு சொல்றோம். இந்த ஓமத்தொகையில ஒரு ஓமானம்னு ஒரு பொருள் வரும், உவமேயம்னு ஒரு பொருள் வரும். இந்த இரண்டுக்கு இடையில போன்ற அல்லது போல அல்லது போனும் சொல் வரும். உதாரணம் பாருங்க, உண்மை தொகையில அண்ணன் தம், இது மலர்கை, அருமையான உதாரணம். மலர் போன்ற கை, அங்க மலர் உவமானம், கை உவமேயம். சொல்ல வந்த பொருள் உவமேயம், அது கை. மலர் போன்ற மென்மையா இருக்குதுன்னு அர்த்தம். மலர் போன்ற என்ற போன்றங்கிற சொல் மறைஞ்சு வந்திருப்பதனால் இது உவமை தொகைன்னு பேர். அப்புறம் அடுத்து உம்மை தொகை. உம்மை தொகைங்கிறதும் நம்ம நிறைய பயன்படுத்துறோம். அண்ணன் தம்பி உதாரணம் சொல்ற, அண்ணனும் தம்பியும். அங்க உம்ங்கிற சொல்லு முன்னையும் பின்னையும் மறைஞ்சிருக்கும். அண்ணன் தம்பின்னா அங்க அண்ணனும் ஒரு உம்மு சேர்க்கணும், தம்பி தம்பியும்னு உம்மு சேர்க்கணும். இது ஒரு அருமையான இலக்கணம், அண்ணனும் தம்பியும். தாய் சேய் அப்படின்னா தாயும் சேயும், இது உம்மை தொகை. அடுத்து அன்மொழி தொகை ஒரு முக்கியமான இலக்கணம். அது கொஞ்சம் சிரமமா இருக்கும், அதுக்காக நீங்க சிரமப்பட வேண்டாம், நல்லா விளக்கமாக சொல்லிடுறேன்.
இதுவரையிலும் பார்த்த தொகை இலக்கணங்களில ரெண்டு சொற்களுக்கு இடையில ஒரு சொல் மறைஞ்சு வந்திருக்கும், ஒரு உருவு, அதனால தொகைன்னு சொல்றோம். அன்மொழி தொகையில என்னன்னா முன்னாடி ஒரு சொல் இருக்கும், பின்னாடி ஒரு சொல் இருக்கும், இதுக்கு இடையில ஒரு உருவு இல்லை, இதுக்கு பொருத்தமா ஒரு சொல்லையே வரவழைச்சுக்கணும், ஒரு பெயர் சொல்ல வரவழைச்சுக்கணும். ஒரு உதாரணம் சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்ச உதாரணம் தான். சிவப்பு சட்டை பேசினார். இது வாக்கியம் சரியா இல்லை. ஏன்னா பேசினார் என்பது உயர்திணை, ஒரு மனிதனை குறிப்பது. சிவப்பு சட்டைன்னா அது அகிரிணை, அது போட்டுக்க சட்டை. சிவப்பு சட்டை எப்படி பேசும் என்ற கேள்வி வருது. அப்ப நம்ம என்ன பண்றோம்னா, பேசினார் என்ற வினைச்சொல்லுக்கு ஏற்ப சிவப்பு சட்டை என்ற சொல்ல கொஞ்சம் இன்னும் சேர்த்து சிவப்பு சட்டை அணிந்த மனிதர் பேசினார், சிவப்பு சட்டை அணிந்த தலைவர் பேசினார், சிவப்பு சட்டை அணிந்த ஆசிரியர் பேசினார் என்று ஒரு சொல்ல வரவழைச்சுக்கிறோம். அதனால அல்லாத மொழியில், இந்த ரெண்டுலையும் இல்லாத ஒரு மொழியில் ஒரு தொகை மறைந்திருக்குது. அதனால அன்மொழி தொகை, அல்லாத மொழியில் தொகை என்று அர்த்தம் பண்ணி கொள்ள வேணும். முறுக்கு மீசை வந்தார் அப்படின்னா அதே மாதிரி தான். வந்தார் என்பது உயர்திணை வினைமுற்று, முறுக்கு மீசைங்கிறது அகிரிடை. முறுக்கு மீசை உடைய மனிதர் வந்தார், அப்ப மனிதர்கள் சொல்ல வரவழைச்சுக்கிறோம். அப்ப அல்லாத மொழியில ஒரு சொல் தொக்கி இருந்தால் அன்மொழி தொகைன்னு பேர். இப்படி நம்முடைய தமிழ் மொழி இலக்கணத்துல தொகைநிலை தொடர்கள் என்பன அருமையான இலக்கணம். தொடர்னா ரெண்டு சொல்லு, தொகைன்னா மறைந்திருப்பது. அது வேற்றுமை தொகைன்னும், வினைத்தொகைன்னும், பண்பு தொகைன்னும், ஓமத்தொகைன்னும், உம்மை தொகைன்னும், அன்மொழி தொகைன்னும் பல பிரிவுகள் பெறுங்கிறதெல்லாம் பார்த்துருக்குறோம். நல்ல அருமையான எளிமையான உதாரணங்கள் பாடப்புத்தகம் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஒன்றும் சிரமம் இல்லாமல் புரிஞ்சுங்க. புரிஞ்சுட்டு அப்பப்போ ஒன்று ரெண்டு உதாரணம் சொல்லி சொல்லி பார்த்து உங்கள் பிள்ளைகளோட கலந்து பேசி பழகிங்க. இலக்கணம் சொல்லி நல்லா மகிழலாம். இலக்கணங்கிறது ஒரு கல்கண்டு மாதிரி, அது கொஞ்சம் கரடுமுரடாக கடிப்பதற்கு இருந்தாலும் கடிச்சா இனிப்பாக இருக்கும் என்பது போல அந்த கல்கண்டை விட்டுறாமல் சாப்பிடணுங்கிற மாதிரி இலக்கணத்தை விட்டுறாமல் படித்து நல்ல அருமையான பாஸ் பண்ணி எல்லாரும் நல்லா அமோகமாக இருக்கணும் என்று வாழ்த்துகிறேன்.